தமிழ் சினிமாவில் தொண்ணூறுகள் காலகட்டத்தில் ஒரு டாப் நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை மீனா. நெஞ்சங்கள் என்ற திரைப்படத்து மூலமாக குழந்தை நட்சத்திரமாக முதல் முதல் அறிமுகமான மீனா அதனைத் தொடர்ந்து எங்கேயோ கேட்ட குரல் என்ற படத்தில் ரஜினிக்கு மகளாக நடிச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் மீனா மிகவும் கொழுக்கு முழுக்கென மிகவும் உடல் எடை அதிகரித்து இருந்ததுனால நடிகைகள் தூங்குவதற்கு மிகவும் சிரமப்படுவாங்களாம். அந்த படத்திற்கு பிறகு மீண்டும் ரஜினியுடன் அன்புள்ள ரஜினிகாந்த் என்ற படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதில் அவங்க அழைக்கும் ரஜினி அங்கிள் என்ற ஒரு வசனம் இன்று வரை அவருக்கு ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. இப்படி குழந்தை நட்சத்திரமாக ஏகப்பட்ட முன்னணி நடிகர்கள் நடித்த மீனா ஹீரோயினாகவும் தன்னுடைய அந்தஸ்தை உயர்த்திருக்காங்க. அதில் அவங்க ஹீரோயினாக நடித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்ற முதல் படமாக அமைஞ்சது என் ராசாவின் மனசிலே அப்படின்ற திரைப்படம் தான். ராஜ்கிரனுக்கு ஜோடியாக நடித்த மீனா அந்த படத்திலிருந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பை பெற்றார். அதனைத் தொடர்ந்து தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழி சினிமாக்களும் ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தாங்க. அன்றிலிருந்து இன்று வரை பக்கபலமாக இருப்பது அவருடைய அம்மா தான். அவருடைய கால் ஷீட் எல்லாவற்றையுமே மீனா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா தான் பார்த்துக்கொள்வாங்களாம். அவருடைய கெரியரில் மிஸ் பண்ண மிக முக்கியமான படங்களும் இருக்குதாம். குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால் படையப்பா, முதல்வன் போன்ற படங்களை சொல்லலாம். அவரை பற்றி பல விமர்சனங்கள் எழுதி வருகின்றன. அதுவும் அவருடைய கணவர் இறந்த பிறகு ஏகப்பட்ட சர்ச்சைகள் கிளம்பி வருகின்றது. அதாவது பிரபல அரசியல்வாதியுடன் அவருக்கு இருக்கும் உறவு, தனுஷை மறுமணம் செய்ய இருக்கிறார் என்ற சர்ச்சைகள் எல்லாம் கிளம்பி வருது. ஆனால் இதை பற்றி பிரபல மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் கூறுகையில், திருமணத்திற்கு முன்பே மீனாவுக்கு ஒரு பெரிய நடிகருடன் காதல் ஏற்பட்டது என்றும், சென்னையில் உள்ள பெரிய நட்சத்திர ஹோட்டலில் அவர்களுக்கு ஒரு தனியாக அறை ஒதுக்கி விடுவார்களாம். அந்த அறையில இருவரும் ரகசிய சந்திப்பு நடத்துவார்களாம். ஆனால் அது காதும் காதும் வச்ச மாதிரி அப்படியே மறைந்து போனது என்று பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்கும்போது மீனா ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக்கில் இருந்ததுனால அந்த டைம்ல இருந்த நடிகர்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி எப்படியாவது அவங்க கூட ஒரு பேச்சை போட முடியாதா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வெயிட் பண்ண தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்த பேட்டியில் தனுஷை வந்து இவங்க மறுமணம் செய்ய போறாங்க அப்படின்னு ஃபேக்கான நியூஸ்லாம் வரும்பொழுது அதை பற்றி மீனாவிடமே கேட்கும்போது என்னங்க கிறுக்குத்தனமாக பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவங்களே வச்சு செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மீனா ஐம்பது, அதாவது ஐம்பது வந்து படம் பண்ணியிருக்காங்க இவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு விழாவும் நடத்தினாங்க. அந்த விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து அவங்க கூட நடித்த பல நடிகைகள் வந்து பங்கேற்றாங்க. இது வந்து அவர் கணவர் இருந்த கொஞ்ச நாள் நடந்ததுன்னு நம்ம குறிப்பிடத்தக்கது. ரஜினி அங்கிள் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஹீரோயினா நடிச்சதெல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து பயங்கரமாக பேசினாங்க. ஆக்சுவலாக அந்த விஷயத்த சொன்னதே வந்து ரஜினி தானா, பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கும்போது தன்னோட மகள் வயசு பொண்ணை வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்குனதே மிகப்பெரிய விஷயம். ஒத்துக்குனாலும் சரி ரொமான்ஸ் காட்சிகள்லாம் எப்படி நடிச்சிருப்பாங்கன்னு சத்தியமாக தெரில. இதே போன்று சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்குது. என்ன அப்படின்னா கமல் சாருக்கு பொண்ணாக வர மலையாளத்தில் ஒரு படத்தில் மீனா நடிச்சிருக்காங்களா, அதே க மீனா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வை சண்முகி படத்தில் ஹீரோவும் நடிச்சிருப்பாங்க. என்னடா இது கர்மம் அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. ஒரு டைமில் பீக்கில் இருந்த மீனாக்கு ஜப்பானில் ரசிகர் மன்றம்லாம் இருக்காங்களோ, எப்படி ரஜினிக்கு வந்து அங்கே ரசிகர் மன்றம் இருக்காங்களோ அதே போல் மீனாவுக்கும் வந்து ரசிகர் மன்றம்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் பேச்சு உண்டு. அதுக்கப்புறம் சினிமா விட்டு மொத்தமாக விலகி குடும்ப வாழ்க்கையில் போயிட்டு இருந்த மீனாவுக்கு பெரிய அதிர்ச்சி என்னன்னா அவங்க கணவர் வந்து சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க. இப்போ வந்து அவங்களோட மகளுடன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு குறிப்பிடத்தக்கது. மீனா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.